ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க என்றால், நான் வந்து இன்றைக்கு கார் ஆயில் ஃபில்டரும் ஆயிலும் மாற்ற போகிறேன். ஸோ அது வந்து காரை கொண்டு விட்டுட்டோ இல்லாட்டி பேந்து வந்த இடம்னு சொல்கிற மாதிரி இல்லை, கண்ணுக்கு முன்னுக்கே செய்வாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் போக போகிறேன். அது என்ன மாதிரி எப்படி இருக்குதுன்னு இந்த வீடியோவில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த இடத்தின் பேர். டெர்மினந்த எல்லாம் 9லேருந்து 18 மணி மட்டும், சனிக்கிழமை 4 மணி மட்டும். இஞ்சால பார்த்தீங்கன்னா இப்படி அதில் நிற்கணும். ஆனால் உள்ளே போனால் தான் தெரியும் என்ன மாதிரியாண்டு. அதே விட எனக்கு பின்னுக்கு ஏகப்பட்ட கார் நிற்கிது. ஸோ நல்ல இடமண்டத்தெல்லாம் நாக்கள் வரையினோம். இங்கே பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆக்களும் தேடினோம். கார் மெக்கானிக்காக்கு கிட்டத்தட்ட 21 ரூபா ஸ்டுந்தலோனாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு காராக போகுது. உடனே உடனே எடுக்கிறாங்க, உடனே உடனே செய்கிறாங்க. இப்போ மட்டும் அப்படித்தான் இருக்கா. நான் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன செய்யணும் என்ன செய்யலையாண்டு. நல்ல செட்டிங்கெல்லாம் வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அதே விட ப்ரைஸ் எல்லாம் ஓகே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பழமே அவ்வளோ அந்த தெரியலை. ஆனால் ஓகே, சிலாக்கள் 120 130 ரூபான்றவ இங்கே அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன மாதிரி என்ன பார்ப்போம், எத்தனை நிமிஷம் எடுக்குதுன்னு பார்ப்போம். பின்னு பார்த்தீங்கன்னா உடனே அவங்க காட்டாலே காசு கட்டுற மாதிரியும் இருக்குது, கையாலையும் கட்டலாம். இதில் வந்து விலை தொகையால் போட்டிருக்கு. ஸோ ஏமாத்துறதுக்கும் வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை. எஸ், இந்த அதில் கம்ப்யூட்டரில் காட்டுவாங்க என்னென்ன செய்கிறாங்க. அந்த கீழே ஒருத்தன் நிற்கிறான், மேலே ஒருத்தன் நிற்கிறான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மண்டை மட்டும் தான் தெரியும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் செய்கிறாங்க. ஸோ வீடியோவில் பார்க்கலாம் என்னென்ன செய்யணுமென்ட்டு. இதில் காட்டையில் இதில் நார்மலாக தானே இருக்குது. ஸோ எந்த யாருக்கு என்ன மாதிரி பார்ப்போம் என்னென்ன செய்கிறாங்களான்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா 115 ரூபா ஏழுக்கும் ஏழு ஃபில்டருக்கும். நான் பரவாயில்ல, லைவ்ல செய்கிறாங்க. அப்படியே அங்கே முறிஞ்சு முறிஞ்சு வெளியேறாங்களே, பரவாயில்ல. இதில் பார்த்தீங்கன்னா 2015 இதில் காட்டுறாங்களே எவ்வளோ உண்டு. ஸோ கல்ல விலையும் பார்க்கலாம்.
Ich schaue jetzt.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்களான்னு தெரியும் கீழே. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு போட வேண்டிய ஃபில்டரும் வந்துட்டு எல்லாம் ஈஸியாக தான் நடக்குது. இப்போ கீழே ஒருத்தன் நிற்கிறான், பொடியான் துறக்கிறதுக்கு முக்குறான், கத்துறான்.
இங்கே ரெண்டாவது பேர் வர வேண்டியதாக இருக்குது. எங்களோட அண்ணா காசு செய்ததால உருக்கி பூட்டிட்டான் போல. இங்கே முக்குறான் பொடியான் பூட்டிட்டான் எடுத்ததை. இப்போ வேற ஒருத்தன் வந்து நின்னான். ஸோ இவ்வளோ தான். இனி அடுத்தது வந்து ஃப்ரெஷ் ஆயில் ஊற்ற போகிறாங்க. என்ன அது ப்ரொடியூஷன் ப்ரூஃப் அண்ட் சர்வீஸ் அதோட முடியுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றுறாங்க புதுசு. அதுவும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாம் ஊற்றுறதெல்லாம் கணக்காக. இப்போ இந்த அங்கே தான் அந்த ஏழுண்ட எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. எந்தெந்த ஏழுண்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து 12:51க்கு ஸ்டார்ட் ஆகினது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் Ja, alles klar, அப்படி இருக்குது.
Sowieso geht.
ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் இடம், இப்படித்தான் செய்கிறாங்க. 40 நிமிஷம் எடுத்தது. ஸோ மகளே, இந்த Öl மாத்திட்டு கார் ஓடுற தனி சுகம் இருக்கு. இப்போ அந்த மண்டடி இல்லாம ஒரு யோசனை இல்லாம. அதுவும் எனக்கு வந்து என்னன்னா நான் மாத்தி இப்ப 23,000 கிலோமீட்டர் ஓடிட்டேன். ஸோ
இது மாற்றி இப்போ தான் இது மாற்றினான். ஸோ அந்த நடுவுக்குள்ள 23,000 கிலோமீட்டர் ஓடிட்டேன். ஸோ அந்த ஃபீலிங்கோட தான் ஓடினான் கார். ஆனால் இப்போ அந்த ஃபீல் எனக்கு நார்மல் ஆகிட்டு. ஸோ இனி அடுத்த 20,000 ஓடலாமான்ற ஒரு பிரச்சனையும் இல்லாமல்.
அது ஓடினா தெரிஞ்சதாலே எனக்கு அந்த Öl மாத்தணும் மாத்தணும்னு இருந்தாது. அப்ப நான் இன்றைக்கு சும்மா கூகுள்ல அடிச்சு பார்க்க இப்படியான ஒரு இடம் இருந்தது. அதுவும் தேமினும் தேவையில்லை, கண்ணுக்கு முன்னுக்கே செய்வாங்க. ஸோ இனி போய் பார்ப்போம்னுட்டு போய் பார்த்தேன் நான். வா, வேற லெவல் மக்களே. நீங்களும் உங்களுக்கு இப்படியான அந்த ஒரு யோசனை இருக்கும் தானே, அடே நீ Öl மாத்த வேணும், கொண்டே காரை விட வேணுமாண்டு. அந்த யோசனை இல்லாம இருக்கிறேன்டா பாருங்க, உங்களோட இடத்துலயும் இருக்கும். அப்படி இல்லையாண்டா ஸ்டுட்கார்ட்ல யாராவது இருக்கிற நீங்களாண்டா ஸ்டுட்கார்ட்ல இப்படி ஒரு இடம் இருக்கிறத நான் உங்களோட சொல்றேன். ஸோ கார் ஓடும்போது வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ போலீஸ்காரன் நிற்கிறாங்களோன்னு பார்த்து கொண்டு தான் வீடியோ எடுத்தேன். ஓகே, ஸோ மாற்றியாச்சு, கார் நிற்குதாங்க. இனி போய் சாமானில் வேண்டுவோம். கடைக்கு லிடிலுக்கு வந்திருக்கிறேன். ஸோ எனக்கு அம்மா சாமான் வேண்டுறதுக்கு ஆர்டர் இருக்கிறா. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.